சரி கருப்பசாமி மறுபடி கோயம்புத்தூர் வச்சுப்பா. கோயம்புத்தூர் எல்லாரும் மறுபடியும் ஒரு டைம் காலில் விழுப்பா. என் தகப்பனுக்கு உடல்நலம் சரியில்லை, தகப்பனுக்கு உடல்நலம் சரியில்லை, நல்லபடியாக உனக்கு சாப்பிட வச்சு ஓரளவுக்கு சரி பண்ணியாச்சு, சரி பண்ணியாச்சுல்ல. அதே போல் இன்னமும் உனக்கு நல்லபடியாக அடுத்த ரிப்போர்ட் போகும்போது ஓரளவுக்கு பரவாயில்லப்பா அப்படிங்கிற மாதிரி கருப்பசாமி உருவாக்குனா போதுமா? அதனால் உருவாக்கி கொடுத்துட்றேன். அதே மாதிரி நோய் நொடி இல்லாமல் காப்பாற்றி வியாபாரத்துக்கும் தடை இல்லாமல் கருப்பசாமி உருவாக்குனா போதும்ல. உனக்கு எந்த இடம் போனாலும் அந்த இடத்துல வியாபாரத்துக்கு குறவு இல்லாமல் அமைச்சு கொடுத்துட்றேன். ஆர்டரும் வந்துடும். உன் தகப்பனும் உனக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகி வந்துடுவேன். அப்படி அமைச்சா போதும்ல. கூட வரும்போது
கம்பெனியில் இருக்க பசங்கெல்லாம் நம்பிக்கை.
நான் தான் சொல்லிட்டேனே, நல்லபடியாக நம்பிக்கை கிடாமல் நான் ஆளும் அமைச்சு கொடுத்துட்றேன். உனக்கு புதுசு புதுசாக ஆர்டரும் வந்துடும். கூட வரும்போது இதை உன்னோட இருப்பிடத்தில் வச்சுக்க, தகப்பனுக்கு இதை கொடுத்துரு. கருப்பசாமி மறுபடி கோயம்புத்தூர் வச்சுப்பா. எப்படி எனக்கு கேஸு ஜெயிச்சு வந்துடணும். நாளைக்கு போட்டிருக்கேன், நாளைக்கு கண்டிப்பாக ஜெயிச்சிடலாம். நம்மளுக்கு வந்துச்சு அப்படின்னா நம்ம பக்கம் தீர்ப்பு வந்துடும். அதனால் நீ அதெல்லாம் பயப்பட வேணாம். அதே போல் நமக்கு இடமும் அப்படித்தான் நிற்கிது. அதனால் உனக்கு அந்த இடமும் உனக்கு நல்லபடியாக உனக்கு அமைச்சு கொடுத்தா போதும்ல. இந்த கிட்டவா இது இடத்துக்கும் உனக்கு அந்த கேஸுக்கும். அதனால் உடம்பு தொந்தரவு இல்லாமல் நான் கருப்பை காப்பாற்றி கொடுத்து நல்லபடியாக வாழ வச்சு கொடுத்துட்றேன். அதனால் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து விட்டுறேன்.
முடிஞ்சிருவோம் சாமி நம்மளுக்கு.
நமக்கு வந்துச்சுன்னா முடிச்சிடும். ஆனால் நமக்கு தீர்ப்பு நல்லபடியாக சாதகம் வந்துடும். சரியா? இதை பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சுக்க 3 நாளைக்கு உனக்கு உடம்பு சரி பண்ணி கொடுத்துறேன்.
இல்லை இல்லை, அது
அங்கே கொடுத்துருக்கேன் பாரு. இது வந்து நீ பாங்க என்னோடய காரியம் வெற்றி ஆகணும் அப்படின்னு என் பேரை சொல்லி வச்சுக்க. இதெல்லாம் முடிச்சுட்டு எனக்கு ஞாயிற்றுக்கிழமை நான் வந்து பார்ப்பேன்.
பாப்பாங்க.
அதுக்கு தப்ப எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து வச்சிடறேன்னு சொல்லியிருக்கேன். சரியா? நான் கருப்பன் கூட வரம்போ. சரிப்பா. கருப்பசாமி மறுபடியும் திருப்பூர் வச்சுப்பா. திருப்பூர் எனக்கு சீக்கிரமாக வீடு விற்று கொடுக்கணுமா? பார்டர் வரைக்கும் வர்றது, அப்புறம் மறுபடியும் நின்று போயிடுறது. அதானே
வரேன் பார்க்குறான் போயிடுங்க.
உனக்கு சீக்கிரமாகவே அதுவும் உனக்கு அமைச்சு கொடுத்துடலான்னு முடிவு பண்ணிக்கிறேன். அதனால் உனக்கு நாளை மறுநாள் இன்னும் 2 நாள்லேயே ஆள் வரும். சரியா? அவன் வர்றது கொஞ்சம் நெருக்கி வந்துடுவேன், நம்ம பட்ஜெட்டுக்கு வந்துடுவேன். வந்தான்னா நீ கொடுத்து விட்டுரு. சரியா? இன்னும் 2 நாளில் ஆள் வந்துடுவேன். நான் கருப்பை அமைச்சு விட்றப்போ, நான் தான் அமைச்சு விட்றேன்ட்டேன்ல, நான் கருப்பன் கூடவே இருக்கிறப்போ அடுத்த வெள்ளிக்கிழமைக்கு என்ன வந்து பார்த்துட்டு போ.
இது எத்தனை?
இதை பாங்கா வச்சுக்க, உனக்கு பேச்சுவார்த்தைக்கு ஆள் வரும், நான் அமைச்சு தரேன். கருப்பசாமி மறுபடி பொள்ளாச்சி வச்சுப்பா. பொள்ளாச்சி குறி 2 குறி 3. கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவ பழக்கடி பார்த்ததில் எந்த உருப்பா? கருப்பசாமி மறுபடி கோயம்புத்தூர் வச்சுப்பா. கோயம்புத்தூர் எப்படியோ வீடு வித்தரணும், கேஸுலேருந்து ரிலீஸ் ஆயிடணும், அப்படி தாண்டா மனே. அதனால் கருப்பசாமி தண்டனை கொடுத்தாத்தே அவள் அடங்குவாள, என்ன பண்ணுறது?
ஆமாம் சாமி.
அதான் தண்டனை கொடுத்தா மட்டும்தான் அடங்குவாள்.
அடங்குவாங்க.
அப்படி இல்லாமல் அடங்குறதுக்கு வாய்ப்பு கம்மி தான்.
கண்டிப்பாக
அதனால் நம்ம தண்டனை கொடுத்துடலாமா?
கொடுத்துருவாங்க.
சேர்ந்து வாழணும் அப்படிங்கிறது நடக்காதது ஒன்று, அது வாய்ப்பு என் கண்ணுக்கு எதுவுமே தென்படலை.
வாய்ப்பு. சரி.
அதனால் இப்போதைக்கு கேஸுலேருந்து தப்பிக்கிறது என்ன வழி, அதுக்கு வேண்டி சேர்ந்து வாழ்கிறேன் அப்படின்னு வேணால் சொல்லாமே தவிர இப்போதைக்கு அந்த வீட்டுக்குள்ளே நுழையணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி சொல்லலாம். ஆனால் இது வந்து சரியாக வராது, அதனால் தண்டனை கொடுக்கணும். அதனால் வாரிசு வருதா வரலையாங்கிறது அப்பாற்பட்ட பிரச்சனை. முதல் தண்டனை கொடுத்து உங்கள்கிட்ட இருக்கிற பிரச்சனையை ரிலீஸ் பண்ணணும்.
ஆமாம்.
அதனால் என்ன பண்ணலாம் நீ சொல்லு.
வீட்டை விட்டு காலி பண்ண வைக்கணும்.
நான் தண்டனை அவளுக்கு கொடுக்கணுங்கிறேன், அப்படி கொடுத்துடலாம்ல?
கண்டிப்பாக கொடுக்கலாம்.
போய் காலில் விழுந்துட்டோம். நீ கேட்டது போலயே சரிப்பா, கேட்டது போலயே உனக்கு தண்டனையும் கொடுத்து அவளை வீட்டை விட்டு வெளியேற்றி நீ கேட்டது போல் கருப்பசாமி உனக்கு அந்த இடத்த உனக்கு உன்னோட வீட்டை உனக்கு காப்பாற்றினா போதும்ல.
காப்பாற்றணும்.
அதனால் நீ என்ன பண்ணணும், தைப்பொங்கல் வரைக்கும் உன் மகனுக்காக இருந்தாலும் சரி போய் பார்க்கணும், அவனுக்கு துணி எடுத்து கொடுக்கணும், அவனுக்கு நோம்பிக்கு பட்டாசு வாங்கி தரணும், இப்படிங்கிறத நீ மறந்துடு. அவங்க கூட எந்த கான்டாக்டும் இருக்கக்கூடாது, அவ்வளோதான்.
சரி
கோர்ட்டுக்கு போகிற மூஞ்சியை சைடில் பார்த்துட்டு வந்துடும், நேருக்கு நேர் பார்க்குறதெல்லாம் ஆகாது, சரியா?
சரி சரி
அப்படி தான் பண்ணணுமே தவிர அப்படி பண்ணினா நான் தைப்பொங்கலுக்குள்ளே இதுக்கு ஒரு முடிவும் பண்ணி கொடுப்பேன். நீ எல்லாம் போய் ஒன்றா இருந்துட்டு உனக்கு எல்லாம் வேணுங்கிறத பையனுக்கு பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவளை மட்டும் பிரித்து விட்டுன்னா அது சரி வராது. ஒன்றும் என் பாதைக்கு வரணும், இல்லாட்டி நீ உன் பாதைக்கு போகணும். என்ன வழி பண்ணுற?
சரிங்க சாமி. அது வரைக்கும் நான் பார்க்காம இருக்கேன்.
பார்க்காம இருப்பில்ல, போய் காலில் வந்துட்டு வா. சரிப்பா. அதே போல் கருப்பசாமி உனக்கு சீக்கிரமாக அதுக்கு ஒரு முடிவு பண்ணியாச்சு. தை பொங்கல் முடியறதுக்குள்ளே இதுக்கு சீக்கிரமாக வீட்டை விட்டு வெளியேற்றிடலாம் முதல். அடுத்து நம்ம வீடு விற்கிறதுக்குள்ள வழியும் பண்ணலாம். அதனால் இன்னொருத்தர்கிட்டலாம் போய் நியாயம் பேசி அவகிட்ட போய் இருக்கிற பிரச்சனையை சொல்லி அப்படி பண்ணலாம் அப்படின்னு பண்ணினாலும் சிக்கல் தான், உனக்கு அது சரி வராது.
சரி.
அதனால் உனக்கு நானே நாசுக்காக பிரச்சனையை முடிச்சு விட்டுறேன். இந்தா இதை பாங்கா வச்சுக்க, நான் கருப்பை கூடவே இருக்கிறப்போ. அடுத்த ஞாயிற்றுக்கிழமை என்ன வந்து பாரு,
அடுத்து நான் ஊருக்கு போகிறோம் சாமி.
அதுக்கு அடுத்த வாரம் என்ன வந்து பாரு. யாரை கூப்பிட சொன்னாலும் சரி. கருப்பசாமி மறுபடியும் திருப்பூர் வச்சு திருப்பூர் இடம் வாங்கி விற்கிறோமா? ஆமாம்.
அதனால் கைக்கு வர்றது அப்படியே தட்டி போயிடுதா. அதனால் உனக்கு வந்து போகிற பக்கம் வியாபாரம் நல்லா நடக்கணும், அதனால் நமக்கு வருமானம் வரணும். அதனால் இப்போ கடனாகி போச்சு. கடனையும் கட்டி கொடுத்து வியாபாரத்தையும் நடத்தி கொடுத்து இப்போதைக்கு கம்பெனி தொழில் தான் நம்ம கை கொடுக்கணும். அதனால் கம்பெனியில் ஆள் அமைச்சு கொடுத்துட்றேன், கான்ட்ராக்ட் போடும்.
சரிங்க. சரிங்க.
அதே போல் சைடு பிஸ்னஸை இது ஒரு 30 நாள் மட்டும் போடும்.
சரிங்க.
30 நாளைக்கு மேலே நீ கேட்டது போல் வாரத்தில் ஒரு வியாபாரம் பண்ணித்தரேன்.
சரிங்க.
சரியா? உனக்கு அப்படி அமைச்சு சீக்கிரமாக 5 மாதத்துக்குள்ளே கடனை கட்டுறதுக்கு வழி அமைச்சா போதுமா?
எத்தனை? சரி.
உனக்கு கடனையும் கட்டி கொடுத்துறேன், உனக்கு நல்லபடியாக அமைச்சு கொடுத்துருவான்.
எங்கள் வீட்டில் வீடு இல்லைனாலும் பொண்ணு அமைய மாட்டேங்குது சாமி.
அப்படியா? சரி, முதல் தொழில் அமைச்சு கொடுத்துறேன். இரண்டாவது உனக்கு அடுத்த வாரத்துக்கு வேணால் உனக்கு அதுக்குண்டான வாழ்க்கைக்கு உண்டானதை நான் அமைச்சு கொடுத்துறேன்.
சரி.
கருப்பசாமி மறுபடியும் லால்குடி வச்சுப்பா. லால்குடி நான் வந்து டிரைவர் சம்பளம் அதிகப்படுத்தணும், அப்படி தானே? இன்னும் ஒரு 3 மாதத்தில் அதிகப்படுத்திடுவேன். சரியா? எதிர்பார்க்குற அளவுக்கு வராது, ஆனால் கொஞ்சம் எச்சாயிரும். அதனால் அதையும் உனக்கு அமைச்சு கொடுத்து நல்லபடியாக நம்ம வாழ்க்கையில் நம்ம நினச்ச லட்சியத்தில் கொஞ்சம் அடைஞ்சிருவோமா? கண்டிப்பாக அடைச்சிடலாம். அது நான் கருப்பம் கூட்டிருக்கேன். அதே மாதிரி நம்ம கேட்ட மாதிரி நம்மளுக்கு எல்லா நண்பர்களும் பேசணும், அப்படி தானே கேட்டேன்? உனக்கு எல்லா நண்பர்களும் பேசுறதுக்கு டைமும் கொடுத்துருக்கேன். அந்த டைமுக்குள்ளே எனத்தினால பேசாமல் போனாங்க. அப்படி உங்கள் கண்ணுக்கும் காட்டுறேன், பேசவும் வச்சிட்றேன். அப்படி அமைச்சா போதுமா? போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதே போல் கருப்பசாமி உனக்கு இன்னையிலேருந்து உனக்கு இடைஞ்சல் இல்லாமல் வருமானத்துக்கும் குறைவு வராது. அதே போல் உனக்கு வந்து பேசவும் வச்சிட்றேன், வருமானத்தையும் எச்சு பண்ணி கொடுத்துறேன். நம்ம நினச்ச லட்சியத்தில் நல்லபடியாக ஆரம்ப காலமும் உண்மையாக இருந்தாலும் உப்பை உனக்கு வந்து வீடு கட்டுறதுக்கான வாய்ப்பும் உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். அப்படி அமைச்சா போதும்ல?
சரிங்க.
கூட வரம்போ
மாட்டு ரெண்டு மாடு.
நான் கருப்பன் கூட வரம்போ உள்ளக்கு சாப்பிட கொடுத்துருவேன். கருப்பசாமி மறுபடி எந்த ஊர்? மறுபடி கோயம்புத்தூர் வச்சுப்பா. கோயம்புத்தூர். ஆமாப்பா. அதனால் கடனை நல்லபடியாக கட்டி கொடுக்கணும்ப்பா. கடனையும் கட்டி கொடுத்து நான் உன்னோட இருப்பிடத்துக்கு வந்து ஒரு 5 நாள் தான் இருக்குது. அதனால் மறுபரிசீலனை பண்ணி பார்த்தேன். கடனை சீக்கிரம் கட்டி கொடுத்துடலான்னு முடிவு பண்ணிட்டேன். அதே போல் நல்லபடியாக படிக்க வைக்கணும். அதனால் 2 பேர்த்தையும் ஒரே மாதிரி படிக்க வச்சிடறேன். நம்ம நினச்ச மாதிரி நல்ல முறையாக வாழ்ந்து வந்துடுவோமா? கட்டாயம் வந்துடுவிடாமான்னு நான் கருப்பேன், நான் கூட இருக்கேன். வந்து 5 நாள் தான் இருக்குது. அதனால் கடனை கட்டி கொடுத்து நிம்மதியாக வாழ வச்சா போதும்ல? கிட்டவா?
ஒரு வீட்டு பிள்ளைங்க சொத்து
அப்படியா? அது வரணுமா?
விற்கணும்.
சரி, போய் காலில் விழுந்துட்டு வா, பார்த்துட்டு வந்துடுறேன்.
சரிப்பா. அதே போல் கருப்பசாமி நம்ம கேட்டது போலயே உனக்கு பூர்வீகத்தில் நமக்கு வர வேண்டியது வந்துடும், விற்றும் கொடுத்துறேன். அதனால் நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக உனக்கு அந்த இடைஞ்சல் இல்லாமல் உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். இடைஞ்சல் கொஞ்சம் இருக்குது, மொதல் அதை சரி பண்ணி உனக்கு கிடைக்கிற மாதிரி அமைச்சு கொடுத்துறேன். சரியா?
எனக்கு வேலை சாமி.
நான் தான் சொல்லிட்டேனே, வேலை படிப்பு எல்லாமே கருப்பை அமைச்சு கொடுத்துறேன். இந்தா இதை பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிடுறேன்.
இந்த பூர்வீகத்தில்
உனக்கு வேலையும் கிடைச்சிடும். அதே மாதிரி படித்த படிப்பு உனக்கு நான் உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். கவலையே பட வேணாம், சீக்கிரமாகவே உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். கிட்டவா. கடனையும் கட்டி நிம்மதியாக நம்ம வாழ முடியுமா? கட்டாயம் வாழ முடியும். அதனால் கூடிய விரைவில் உனக்கு நல்ல நேரம் வந்துடும். அதனால் உனக்கு அமைச்சு கொடுத்துறேன்.
இப்போ பூர்வீகத்தில் ஒரு சொத்து விற்கலாமா பகுதி விற்கலாம்னு அட்வான்ஸ் வாங்கிட்டு சாமி. கொஞ்சம் பிரச்சனை இருக்குது சாமி.
நான் தான் உனக்கு சிக்கல் இல்லாமல் உனக்கு முடிச்சு தரேன்ட்டேன். அதை நான் உனக்கு இன்னும் இருந்தால் உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். போ, பௌர்ணமிக்கு என்னை வந்து பார்த்துட்டு போ.
வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் நமக்கு மதிப்பு மரியாதை தரணும்.
அப்படியா? சரி, அதை நான் அமைச்சு கொடுக்குறேன். இதை மட்டும் தனியாக வச்சுக்க. நாளைக்கு இதை ஆஃபீஸ் கொண்டு போயிட்டு பொழுதுக்கு வச்சுருந்துட்டு பொழுதோடு கொண்டு வந்து நாளை அறுத்து போட்டுரு.
சரி சார்.
உனக்கு நான் பழைய நிலைமைக்கு அமைச்சு தந்துடுறேன்.
அதுக்கு வீட்டில் வச்சு போட்டு.
நாலா பக்கம் அறுத்து போட்டுரு. கொண்டு போயிட்டு கொண்டு வந்து அறுத்து போட்டு ஓடே வரம்போ. கருப்பசாமி மறுபடியும் காங்கயம் முயற்சிப்பா. காங்கயம் குடும்பத்தை போய் பார்த்துட்டு வந்தேன். குடும்பத்தை போய் பார்த்துட்டு வந்ததில் சிக்கல் இழுத்துருவானா இழுக்க மாட்டானா?
என்ன சாமி?
சிக்கல் இழுப்பானா இழுக்க மாட்டானா?
இப்போ ஒரு லெவலில் தான் இருக்குது.
அதுக்கிட்டே இப்போ மாற்றி விட்டேன்.
சரி
அதனால் அவனை பற்றி நீ பயப்பட வேணாம்.
சரி
அதனால் உனக்கு ஃபோன்லேயும் பிரச்சனை வராது, நேர்லேயும் பிரச்சனை வராது.
சரி
அதனால் சிக்கல்லேருந்து உனக்கு மாற்றி விட்டாச்சு. அதை பற்றி நீ எதுவுமே பயப்பட வேணாம்.
சரி
கிட்டவா. அதனால் என் சகோதரன் இப்போ உனக்கு அங்கே கூடத்தே இருக்கேன்.
சரி
அதனால் சரிப்பா. அதனால் என் சகோதரன் அங்கே தான் இருக்கேன், அதனால் கூடத்தான் இருக்கேன்.
சரி
அதனால் நீ கவலையே பட வேணாம்.
சரி
அடுத்தடுத்து நடந்துருமா? தை மாதம் வரைக்கும் கொஞ்சம் அப்படியே நம்ம எதிர்பார்க்குறதெல்லாம் நடக்காத மாதிரி தெரியும்.
சரி
தைக்கு மேலே நீ எல்லாமே உன் குடும்பத்தில் உள்ள கஷ்டம் அத்தனையும் நீங்கி போயிடும்.
சரி சரிங்க சார்.
நான் கருப்பன் கூட இருக்கேன்.
இப்போ சின்ன பையன் வேலைக்கு கேட்க சொன்னான்.
அப்படியா? அதுவும் உனக்கு நான் அமைச்சு கொடுத்துட்றேன். வேலையை பற்றி கவலைப்பட வேணாம். இப்போ அங்கே கூட தானே இருக்கேன்.
கூட தான் இருக்காது.
இந்தா இதை பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிக்க சொல்லிடு.
இன்னைக்கு வாரம் மட்டும் வரல, இப்போ ஃபோனில் கூப்பிட சொல்லியிருக்கான்.
இதை நான் கொடுத்த கனியை மட்டும் பகுதியை சாப்பிட்டு தேய்ச்சி குளிக்க சொல்லு.
சரி
உனக்கு நல்லபடியாக வேலையை நான் அமைச்சு கொடுத்துட்றேன்.
சரி
சரியா? அடுத்த வாரம் என்னை வந்து பார்த்துட்டு போ.
சரி.
ரொம்ப வாய் பேசுகிறான் சார்.
யார்?
சின்ன பையன்.
அதுக்கு தான் இப்போ கனி கொடுத்துருக்கேன்ல, நான் எல்லாம் சரி பண்ணி கொடுத்துட்றேன் போ.
இது வீட்டில் வச்சிருவோம். அதான்.
என் குடும்பத்தை அத்தனை பேர்த்தையும் நல்லதை பண்ணி கொடுத்துருப்பா அப்படின்னு என் பேரை சொல்லி வச்சிருக்கு. நான் கூடவே வரம்போ.